சங்கீதம் பதினெட்டு பத்தொன்பது அவர் சொல்லுகிறார், அவர் விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை நாளே கர்த்தர் சொல்லுகிறார், விசாலமான இடத்துல கொண்டு வந்தார். இரண்டாவது, அவர் என்மேல் பிரியமாய் இருக்கிறார். கர்த்தர் யார் மேலெல்லாம் பிரியமாய் இருக்கிறாரோ அவர்களை விசாலத்திலே கொண்டு வருகிற ஆண்டவர். தாவீது ராஜா சொல்லுகிற காரியம் சங்கீதம் பதினெட்டு ஆறுல வாசிக்கும் போது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில நெருக்கம் இருந்தது, உபத்திரவம் இருந்தது, போராட்டம் இருந்தது. ஆகவே தான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். எப்பொழுது கூப்பிடுகிறார்? எனக்கு உண்டான நெருக்கம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு ஒரு நெருக்கம் வரும், துன்பம் வரும், கண்ணீர் வரும், கவலை வரும். ஆனாலும் கர்த்தர் அதில் விடுவது இல்லை. கர்த்தர் அவர்களை அங்கிருந்து கொண்டு வந்து வேற இடத்துல வைப்பார். அது வரைக்கும் நீங்கள் நானும் கடந்து போக வேண்டிய காலங்கள் உண்டு, நேரங்கள் உண்டு, அமைதியாய் செல்ல வேண்டிய நேரம். இங்கே தாவீது ராஜா சொல்லுகிறார், அவர் என்மேல் பிரியமாய் இருந்தபடியால். இவருக்கு எப்போ விசாலம், எப்போ நெருக்கம் தாவீது ராஜாக்கு? ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, தாவீது ராஜாவை கர்த்தர் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாய் அபிஷேகம் பண்ண சொல்லுகிறார். ஈசாயை பலி விருந்துக்கு அழைப்பாயாக, அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன். நான் உனக்கு சொல்லுகிறவன் எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக. நான் சொல்லுகிறவன் யாருக்காக அபிஷேகம் பண்ண பண்ண வேண்டும்? எனக்காக, எனக்காக. அப்ப நீங்கள் நான் அபிஷேகம் யாருக்காக பண்ணப்பட்டிருக்கிறோம்? கர்த்தருக்காக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்காக அபிஷேகம் பண்ணப்பட்டவுடைய வாழ்க்கை நெருக்கமான வாழ்க்கையா இருக்கிறது. அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன், ஆசாரியனா இருக்கும்படி அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆனால் உடனே வர வரவில்லை, முடியவில்லை, உடனே கிடைக்கவில்லை. எந்த ஒரு ராஜ்யபாரம் உடனே கிடைக்கவில்லை. அதுக்கு சில காலங்கள் ஆனது, சில நாட்கள் ஆனது, சில மாதங்கள் ஆனது. உடனே ஆண்டவர் சொல்லிட்டாரே போய் சிங்காசனம் வச்சிடலாம், இல்லை, ஆகல. ஆனா பார்க்கிறோம், அவருக்கு நெருக்கம் வருது, சொந்த தேசத்துல நெருக்கம் வருது. சொந்த சவுல் என்ன பண்றாரு? அவரை துரத்த ஆரம்பிக்கிறார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களையே மீட்டெடுத்தவர் இந்த தாவீது ராஜா. நாற்பது நாள் யாராலும் போய் சண்டை போட முடியல, யாராலும் கோலியாத்து முன்னாடி எதிர்க்க நிற்க முடியல.
ஆனால் யாருக்குள்ள அபிஷேகம் இருக்குதோ அவங்க எதிர்த்து நிற்பார். ஆகவே தான் பதினாறாம் அதிகாரத்தில் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட போதிலும் அவருடைய வாழ்க்கையில போராட்டங்கள் வந்து கொண்டே இருந்தது, நெருக்கங்கள் வந்து கொண்டே இருந்தது. சங்கீதம் முப்பத்தி ஒன்னு எட்டை வாசிக்கும் போது, சத்துருவின் கையில் என்னை ஒப்பு கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்துவார். நெருக்கத்தில் விட மாட்டார். நெருக்கம் கொஞ்ச நாளைக்கு தான், உபத்திரம் கொஞ்ச நாளைக்கு தான். ஒன்னு கொரிந்தியர் பத்து பதிமூணு சொல்றாரு, திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவர் அல்ல, அதை தாங்கும்படி ஒரு பலனை கொடுப்பார், அது தப்பி போகும்படி ஒரு போக்கையை உண்டாக்கி தருவார். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து ஆறு வசனங்களை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே ராஜாவுக்கு ஒரு விசாலம் வருகிறது. துரத்தப்பட்ட அந்த தாவீது, சவுலால் துரத்தப்பட்டவர், மற்ற ஜனங்களால் துரத்தப்பட்டவருக்கு ஒரு காரியம் நடக்குது. ஒன்னாம் வசனத்தை வாசிங்க. காலத்தில் இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எல்லாம் எப்ரோனில் இருக்கிற தாவீதினிடத்தில் வந்து, இதோ நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமானவர்கள். பாருங்க, சவுல் எங்கள் மேல் ராஜாவா இருக்கும் போதே இஸ்ரவேலை நடத்தி கொண்டு போனவரும் நடத்தி கொண்டு வந்தவரும் நீரே. என் ஜனமாகிய இஸ்ரவேலை நீ மேய்த்து நீ இஸ்ரவேலின் மேல் தலைவனாய் இருப்பாய் என்று உம்மிடத்தில் சொன்னாரே என்று யார் சொல்றாங்க? அவருடைய சொந்த ஜனங்க சொல்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்க சொல்றாங்க. இதே இஸ்ரவேல் ஜனங்க தான் அவரை வெறுத்து தள்ளிட்டு இருந்தாங்க. அவர் ஓடிக்கிட்டே இருக்கிறாரு, தங்க இடம் இல்லை, ஊர்ல தங்க முடியாது, எல்லாத்துலயும் சவுல் துரத்திக்கிட்டே இருக்கிறாரு. நெருக்கம் வந்துகிட்டே இருக்குது, போராட்டம் வந்துகிட்டே இருக்குது. ஆனாலும் அவருடைய யாரை முன்பாக வைத்துக் கொண்டிருக்கிறார்? சங்கீதம் பதினாறு எட்டுல, கர்த்தர் எப்போது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் என் வலது பரிசில் இருக்கிறார். நெருக்கமா இருந்தார். இப்போ அதே ஜனங்களை கொண்டு வந்து என்ன பண்றாங்க? அவரை இஸ்ரவேலுக்கு ராஜாவா நீங்க இருக்கணும்ப்பா, நீங்க சவுல் இருக்கும்போதே எங்களெல்லாம் நடத்திட்டு போறது நடத்தி வந்தது நீங்க தான். அதனால கர்த்தர் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரே, கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு? இஸ்ரவேலுக்கு என் ஜனமாய் நீ மேய்ப்பாயின்னு சொன்னீங்க இருக்கிறாரே, நீ நடத்தவாயின்னு சொல்லியிருக்கிறாரே, ஆகவே நீங்க வாங்க சொல்லி மூன்றாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, நான்கு வசனம்னா, அவர்களோட உடன்படிக்கை பண்ணின பின்பு அவர்கள் தாவீதை இஸ்ரவேல் ராஜாவா அபிஷேகம் பண்ணுங்க.
என் ஜனமாகிய இஸ்ரவேலை நீ மேய்த்து.
பாருங்க, ஒரு காலம் நெருக்கம் இருந்தது, இப்ப என்னவா மாறிட்டாரு? ராஜாவாய் மாறி. இந்த ராஜாவாகிறதுக்கு காரணம் என்ன? அப்போஸ்தலர் புஸ்தகம் நீங்க வாசித்தீங்கன்னா பதிமூணு இருபத்தி ரெண்டுல வாசிக்கும் போது, பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை என் இருதய இருதயத்துக்கு, ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்ற மகனாக மகளாக நாம் இருக்கும் போது கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணுவார். சத்துரு உங்களை ஒடுக்க முடியாது, உங்களை மேற்கொள்ள முடியாது, விடமாட்டார். உங்கள் பாதங்களை விசாலத்தில் வைப்பார்.
உங்கள் வாழ்க்கையை விசாலத்தில் கொண்டு வந்து வைப்பார். நீங்கள் இருட்டிலே வாழ்வதல்ல, கலக்கத்தோடு வாழ்வதல்ல, பயந்து கொண்டு வாழ்வதல்ல. கர்த்தர் விசாரத்திலே கொண்டு வருவார். எண்ணாகமம் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தில் நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால், தேவனால் அபிஷேகப்பட்டவனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை கர்த்தர் நம்மேல் பிரியம் வந்தால் அந்த நல்ல தேசம் நமக்கு கொடுப்பார். சத்துருக்கள் என்ன சொல்லுகிறார்கள், தேவனோடு கூட இருந்தவர்கள் அவிசுவாசி என்ன சொல்லுகிறார்கள் என்று பார்க்கும்போது எண்ணாகமம் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சிலிருந்து முப்பத்தி மூன்று வசனங்களை நீங்க வீட்டிலே போய் வாசித்துக் கொள்ளுங்கள். அங்க முறுமுறுக்கிறார்கள், ஐயா நீங்க அமிச்ச தேசம் நல்ல தேசம்தான், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். ஆனா அங்க ஏனேக்கிற புத்திரரை பார்த்தோம், அங்க ராட்சதர்களை பார்த்தோம், அவங்களுக்கு பார்வைக்கு நாங்க எப்படி இருக்கிறோம், வெட்டிக்கிளியே போல இருக்கிறோம். அதனால எல்லார்கிட்ட என்ன பண்ணாங்க, துர்ச்செய்தியை பரவினார். கடைசி வசனம் முப்பத்தி மூணாம் வசனம் மட்டும் வாசித்துருங்க. அநேக ராட்சத பிரிவான ஏனாக்கின் குமாராகிய ராட்சதரை கண்டோம், நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டிகளை போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்த தேசத்தை குறித்து பாருங்க துர்ச்செய்தியை பரவிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள என்ன செய்தி பரவிட்டாங்க? இந்த துர்ச்செய்தி கேட்ட உடனே பதினாலு ஒண்ணுல ஜனங்களெல்லாம் ஓன்னு அழுறாங்க. அப்போது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். ரா முழுதும் ரா முழுதும் அழு அழுறதுக்கு என்ன வந்தது? துர்ச்செய்தி. ஐயா, எகிப்திலிருந்து புறப்பட பண்ணியவர் கர்த்தர் தான். பத்து அற்புதங்களை இஸ்ரவேலிலும் பத்து வாதைகளை எகிப்திலே செய்த அதே ஆண்டவர் தான். செங்கடலை பிளந்தவர் அந்த ஆண்டவர் தான். இவர்களுக்கு வனாந்தரத்தில் சாப்பிட்டிருக்கும் மன்னாவை கொடுத்தவர் அந்த ஆண்டவர் தான். இவர்கள் குடிக்க தண்ணீரை கண்மலையிலிருந்து புறப்பட பண்ணுகிற அந்த ஆண்டவர் தான். அநேக ஜனங்களை, ஜாதிகளை, ராஜ்யங்களை துரைத்தனவர் அந்த ஆண்டவர் தான். அதே ஆண்டவரை இவர்கள் என்ன பண்றாங்கன்னா மறந்துட்டாங்க, முறுமுறுக்கிறாங்க. இப்போ ஐயோ அவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, பெரிய ஆளுக்கிறாங்க. ஆண்டவர் நம்முடைய அறிவை வைத்து, பக்தியை வைத்து, பலனை வைத்து ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, ரட்சிக்கிறவரும் அல்ல. அவர் நம்மோடு கூட இருப்பதினால் நமக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். அது தாவீது ராஜா சொல்லுகிறார் சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டுல, எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுக்காக எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். இந்த ஜனங்கள் சோர்ந்து போயிடுறாங்க, துர்ச்செய்தி கேட்டு சோர்ந்து போயிடுகிறார்கள். ஆகவே அந்த ஜனங்கள் இரவு முழுதும், அதை மாத்திரமல்ல, நாலாம் வசனத்தை அஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் போது இப்போ இவங்களே முடிவு எடுத்துட்டாங்க, மோசேயை விட்டுட்டாங்க, ஆரோன் விட்டாங்க. இப்போ நம்மள ஒரு தலைவனை ஏற்படுத்திட்டு எங்க போயிடுவோம்? திரும்பி எகிப்துக்கு போயிடலாம் வான்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே மோசேயும் ஆரோனும் முகங்குப்புற தேவனுடைய சமூகத்தில் விழுந்துட்டாங்க. ஆண்டவரே, இவ்வளோ தூரம் கூட்டு வந்துட்டீங்களாப்பா, திருப்பி இந்த ஜனங்க போறன்றாங்களே, நான் என்ன செய்வது விழுந்த போது அப்போ தேவ ஆவியை பெற்ற யோசுவாவும் காலேபும் சொல்லுகிறார்கள், கர்த்தர் நம்மேல் பிரியமிருந்தால் அந்த நல்ல தேசத்திலே நம்ம கொண்டு போய் விடுவார். கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் உங்க மேல் பிரியமாய் இருப்பார் என்றால், என் மேல் பிரியமாய் இருப்பார் என்றால், நமக்கு எதிராக இருக்கிற அந்த சத்துருவு அவங்களுக்கு எது பலமா இருந்ததோ, எது அவர்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்ததோ, அந்த பலத்தை கர்த்தரை எடுத்து போடுவார் நீங்கள் போவதற்கு முன்பாக. அதை தான் காலேபு சொல்கிறார், அவர்களை காத்த நிழல் அவளை விட்டு விலகி போயிற்று. அவங்களை எது காத்துட்டு இருந்தா அது விலகி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதிராக இருக்கிற சத்துருவை கர்த்தரே நிர்மூலமாக்கி போடுவார். அந்த உணர்வு நமக்குள்ள இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மேல் பிரியமா இருக்கும்போது கர்த்தர் நமக்காக யாவையும் செய்வார். எப்படிப்பட்ட போராட்டங்களாக இருந்தாலும், பிரச்சனைகளாக இருந்தாலும், எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும், கடனாக இருந்தாலும், தோல்வியாக இருந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். சூழ்நிலையை பார்த்து வாழ்வது கிறிஸ்துவுடைய வாழ்க்கை அல்ல. எல்லா சூழ்நிலையை மாற்றக்கூடிய கர்த்தரை நோக்கி பார்ப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. சூழ்நிலை கண்டு பயப்பட சூழ்நிலையை வித அதட்டுகிறவர் ஒருவர் என்னோடு கூட இருக்கிறார் என்றுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. தேவனுக்குள்ளாக இருக்கிறவன், அபிஷேகப்பட்டவன், அவன் யாருக்கும் பயப்பட மாட்டான். எந்த கோலியாத்து வந்தாலும் அவன் பயப்பட மாட்டான். அந்த அபிஷேகம் அவனுக்கு முன்பாக இருக்கும். சத்துருக்கள் அவனுக்கு முன்பாக முகங்கோப்புற விடுவார்கள். நீங்களும் நானும் அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். ஆகவே உங்களை சத்துரு தொட முடியாது. பயப்படாதீங்க. குடும்பத்தை தொட முடியாது. ஆனா நீங்க என்னவா இருக்கணும்? அபிஷேகம். ரெண்டாவது, அவன் ஏனாக்கன் புத்திரரா இருக்கட்டும், ராட்சதரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவனால் ஒன்றை செய்ய முடியாது. வருவான், ஆனா விழுந்து போவான். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்கு முன்னே போய் யுத்தங்களை செய்வார். நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் கொடுத்த அந்த இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அவரை உன்னை உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க மேல் பிரியமா இருக்கிறார். உங்களை நெருக்கத்திலிருந்து உங்களை விசாலத்திலே கொண்டு வருவார்.